உச்சநீதிமன்ற தீர்ப்பை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் விமர்சித்ததற்கு காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்த நிலையில் மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பழைய நேர்காணலை பாஜக வெளியிட்டு பதிலடி கொடுத்துள்ளது. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர் கால தாமதமாக செய்வதாக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் மாநில ஆளுநர்கள் ஒரு மாதத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதித்தது. மேலும் அந்த தீர்ப்பில் மாநில ஆளுநர்கள் அனுப்பும் மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கும் குடியரசுத் தலைவருக்கே காலக்கெடு விதிக்க முடியுமா என்ற கேள்வி எழுந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் இந்த தீர்ப்பை வரவேற்றன. ஆனால் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உச்சநீதிமன்றம் சூப்பர் நாடாளுமன்றம் போல் செயல்படுகிறது என்றும் அரசமைப்பின் அதிகாரத்தை மறந்து குடியரசுத் தலைவருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர் என்றும் விமர்சித்திருந்தார். மேலும் இதுகுறித்து பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபே பேசிய கருத்தும் சர்ச்சையானது. இதுபோன்ற கருத்துக்கள் மூலம் உச்சநீதிமன்றத்தை பாஜக பலவீனமடைய செய்கிறது என காங்கிரஸ் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாஜகவின் தேசிய ஐடி துறை பொறுப்பாளர் அமித் மாளவியா மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பழைய நேர்காணலை பகிர்ந்துள்ளார். மொரார்ஜி தேசாய் பிரதமராக பதவியேற்றவுடன் எமர்ஜென்சி காலத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து ஆராய ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜே சி ஷா தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் அறிக்கையை இந்திரா காந்தி விமர்சிப்பது அந்த நேர்காணலில் இடம்பெற்றுள்ளது. அதில் இந்திரா காந்தி அரசியல் உலகில் நடப்பது ஒரு நீதிபதியான ஜே சி ஷாவுக்கு எப்படி தெரியும்? வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா இருக்கும்போது அதை சீர்குலைக்க எத்தகைய சக்திகள் காத்து கொண்டிருக்கின்றன என்பது அவருக்கு தெரியுமா? நிர்வாகத்தின் முடிவுகளில் நீதிமன்றம் தலையிடுவது என்றால் அதற்கு இவ்வளவு செலவழித்து தேர்தலை நடத்த வேண்டுமா போன்ற கேள்விகளை இந்திரா காந்தி எழுப்பியிருந்தார். எனவே குடியரசு துணைத் தலைவரை காங்கிரஸ் விமர்சிப்பதற்கு முன் தங்களின் சொந்த வரலாற்றை அறிந்து கொள்வது அவசியம் என்று வீடியோ பகிர்ந்து அமித் மாளவியா பதிலடி கொடுத்துள்ளார்.